திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் தேவார பாடல் பெற்ற தலமான திருக்குரக்குக்கா என்று அழைக்கப்படும் திருக்குரக்காவல் என்று மக்கள் வழக்கில் சொல்லப்படும் தலத்தை தான் பார்க்க போகிறோம். இது அப்பர் பெருமான் பாடல் பெற்ற தலம். அந்த தேவார பாடல் என்ன அப்படின்னா ஒரு பாடல் மட்டும் பார்க்கலாம். மரக்கொக்காமன வாய் விட்டலறி நீர் சரக்கு காவி திருந்தயராது கால் பறக்குங் காவிரி நீர் அலைக்குங்கரை குரக்கு காவடைய கெடுங்குற்றமே. மரத்தின் கண் இருக்கும் கொக்கை போல வாய்விட்டு கூவி தீய குணங்களாகிய பொருள்களையே சுமந்து திரிந்து வருந்தாமல் கால்வாய்கள் வழியாக பறந்து பாயும் காவிரி நீர் அலைகின்ற கரையிலுள்ளதாகிய குரக்குக்காவை அடைய குற்றங்கள் கெடும் என நாவுக்கரசரால் பாடல் பெற்ற திருத்தலமாகும். அது மட்டுமல்லாமல் அனுமன் வழிபட்டு பேறு பெற்ற தலம் இது. வாயில் முகப்பில் அனுமன் சுவாமியை பூசிப்பது போல ஒரு ஓவியம் இருக்கும். அனுமனோட மூர்த்தமும் உள்ளது. அவருக்கு தனி சந்நிதியும் உண்டு. அப்பர் திருமேனியும் உள்ளது. அனுமனுடைய திருநாமம் என்ன அப்படின்னா சிவபக்த ஆஞ்சநேயர். இந்த தல வரலாறாக பார்த்தோம் அப்படின்னா ராவணன் வதம் முடிஞ்சதும் தோஷம் பெற்றதாகவும் அதனால் ராமர் சிவனை பூசிக்க எண்ணி ஒரு லிங்கம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு அனுமனை சொன்னதாகவும், அனுமன் அதை தேடி போனதாகவும், அதற்கிடையே சீதா தேவி வந்து கடல் மணலில் லிங்கம் உருவாக்கவே அந்த லிங்கத்தை வச்சு பூஜை செய்து முடிச்சிட்டார் ராமர். அப்போது அங்கே வந்த அனுமன் ராமரோட பூசை முடிஞ்சுது அப்படின்னோடனே கொஞ்சம் கோபம் கொண்டு தன் வாளினால் அங்கே சீதாதேவி செய்த மணல் லிங்கத்தை வந்து உடைக்க முயன்றார். ஆனால் முடியவில்லை. ஆனால் இதுவே சிவன் நிந்தனை செய்ததுனால ஒரு பாவம், சிவ பாவம் வந்துருச்சு. அதனால் ராமரோட அறிவுப்படி சிவபூசை செய்யணும்னு சொன்னதும் அனுமன் இந்த தலத்தில் வந்து அவருக்குரிய அந்த மலர்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு பூசை பண்ணதாகவும், அப்போது தன்னுடைய காதில் அணிந்திருந்த குண்டலத்தையும் வைத்து வணங்கி மன அமைதி பெற்றார். அதனால் இந்த தலத்து இறைவனுக்கு பெயர் குண்டலேஸ்வரர் அப்படின்றதும், நாளடைவில் அது மாதிரி குந்தலேஸ்வரர் அப்படின்றதாகவும் தல வரலாறு சொல்லப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை மாதத்தில் 2 குரங்குகள் வந்து சிவலிங்கம் மீது வில்வ இலை தூவி வழிபடுவதாக இன்றும் ஊர் மக்கள் பார்க்கும் உண்மை சம்பவமாக கூறப்படுகிறது. இன்னொன்று என்னென்னா, இங்கே சூரியன் மற்றும் சனியினால் வரும் தோஷம் உடையவர்கள் இந்த இறைவனையும் அனுமனையும் வழிபட்டால் தோஷம் நீங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. அது இல்லாத தொழில் மேன்மைப்பட வணங்க வேண்டிய தலமாகவும் இது அமைகிறது. அப்பரோட திருமேனி இங்கே அழகாக இருக்குது. செல்லியம்மன் ஒரு அம்மன் இருக்காங்க. அந்த அம்மனை வழிபட்டால் கால்நடைகளுக்கு வரும் பிணிகள் போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இங்கே இருக்குது.
அப்பர் பெருமான் அந்த பதிகத்தில் சொல்கிற மாதிரி என்ன சொல்கிறார்னா, குரக்குக்காவில் உள்ள இறைவனை வழிபடும் அடியார்களுக்கு துயரம் இல்லை என்றும், இத்தல இறைவனை போற்றி புகழ்பவர்கள் வினை நாசமாகும் என்றும், குரக்குக்காவில் விருப்பமாய் இருப்பவர்களுக்கு இடர்கள் இல்லை என்றும், குரக்கக்கா தலத்தில் வாழ்பவர்களுக்கு பாவம் இல்லை என்றும், குரக்குக்காவிலுள்ள வரம் அருளும் இறைவனை துதிப்போர் வானுலகை ஆழ்வார்கள் என்றும் திருநாவுக்கரசர் தனது பதிகத்தில் குறிப்பிடுகிறார்கள். திருநாவுக்கரசர் பாடியுள்ளபடி இந்த பதிகத்தில் உள்ளபடி நாம் நம்மளுடைய பாவங்களை போக்கிக் கொள்ளவும் நாம் நம்முடைய வினைகளை நீக்கிக் கொள்ளவும் இத்தலத்து இறைவனை சென்று பூசித்து வழிபடலாம். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் குந்தலாம்பிகை அம்மை உடனமர் அருள்மிகு குந்தலேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.